ஏக்கோ இப்படி சிரிச்சு நம்ம பேசி எவ்வளோ நாளாச்சு என்னக்கோ, ரொம்ப பார்க்கவே முடியல இப்போக்குள்ள.
ஆமா பொண்ணே, எல்லாத்துக்கும் நேரம் சரியா இருக்கு, வீட்டு வேலை பார்க்கவே கரெக்டா இருக்கு. அப்ப எங்க வார? முன்னாடி எல்லாம் அப்ப அப்ப வந்து பேசுவோம், இப்பதான் யாரும் வர மாட்டேங்கிங்க. நான் ஃப்ரீயா தாக்கா இருக்கேன். என் மாமியாக்கு பணிவிடை செஞ்சு முடிச்சிட்டேன்னா என் வேலை முடிஞ்சது. அப்புறம் நான் இங்க வந்துடுவேன். நாலு முடியும் பொண்ணும் தான் வர மாட்டேங்கிறாங்க வர வர. ஏக்கோ நமக்கு போராட்டமே வாழ்க்கையா போச்சு. மற்றவங்க எல்லாம் மாமியா கூட கஷ்டப்படுறீங்க, நான் மாமியாவை நிம்மதியா நாத்தனா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு நம்ம சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தேன்னா என் புருஷன் நொயா நாயா நாயான்னு வேலை சொல்லிக்கிட்டே இருக்காருக்கா. அவர் கூட போராடுறதே எனக்கு வேலையா போச்சு.
ஏன்னா நாலு முடிக்கு போராட்டம் தான். ஏன்னா புருஷன் கூட கொஞ்ச நேரம் கஷ்டப்படுறா, அப்புறம் என்ன பண்றா, வீடு வீடா போய் சீனி கொடுங்க, தூள் கொடுங்க, உப்பு கொடுங்கன்னு கேட்கறதுலயே அவளுக்கு நேரம் சரியா போயிருது. அப்புறம் எப்படி இங்க வருவா, பிஸியா தான் இருப்பா.
சரி சரி சரி, என் கதையை பத்தி பேசி என்ன ஆக போகுது? உன் கதை என்னாச்சு சொல்லு பொண்ணு.
ஏக்கோ என் மாமியார் தொல்லை தாங்க முடியலக்கோ. நேத்து கூட நாங்க படத்துக்கு போலான்னு பிளான் பண்ணியிருந்தோம்க்கோ. அதுக்கு எனக்கு உடம்பு முடியல, தலைவலிக்குது, அப்படி இப்படின்னு போய் சொல்லி அந்த பிளானே கெடுத்து விட்டுட்டுக்கோ. அது மட்டும் இல்லக்கோ, அது கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அது கூட்டிட்டு என்னை அந்த வீட்டை விட்டே அனுப்பிடுவேன்னு சபதம் போட்டிருக்காளுகக்கோ. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கோ. அது சொன்ன மாதிரியே வர வர என்னையே என் புருஷனையும் கோல் மூட்டி விட்டுட்டே இருக்குக்கோ. எங்களுக்கு டெய்லி ஏதாவது ஒரு சண்டை வர மாதிரியே பண்ணுதுக்கோ. என்னக்கோ பண்ணு நானு?
பொண்ணே, சந்தோஷம்னா பகிர்ந்துக்கிட்டா ஆயிரம் பேர் வருவாங்க, ஆனா துக்கம்னா ஒருத்தனும் வரமாட்டான். நமக்கு வேணும்னா நாம தான் தைரியமா இருக்கணும் பொண்ணே. அழாதம்மா பொண்ணே, நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
என்னை பத்தி பேசினா மட்டும் பத்தாதுன்னு என் குடும்பத்தையும் சேர்த்து பேசுதுக்கா. அதை எப்படிக்கா என்னால பொறுத்துட்டு இருக்க முடியும்? ஒருத்தங்க நமக்கு தாலி கட்டிட்டேன்னா அவங்க குடும்பம் நம்ம குடும்பத்தை பத்தி எவ்வளவு வேணும்னாலும் எப்படின்னாலும் கேவலமா பேசலாம்னு லைசன்ஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்களாக்கா?
பொண்ணே, என்ன பேசினாலும் செவுரு மாதிரி இருக்க கூடாது. கோவப்பட வேண்டிய நேரத்துல கோவப்பட்டு தான் ஆகணும் பொண்ணே. எல்லாம் மீறி யார் பேசினாலும் சரி, நீ எதிர்த்து பேச பொண்ணு, அப்பதான் எதிராளிக்கு பயம் வரும். நீ இப்படியே அமைதியா இருக்க ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, எல்லாரும் உன் தலையில மிளகா அரைச்சிருவாங்க. நாலு முடி நீ உன் புருஷன் தலையில அரைக்கிறியே, அந்த மாதிரி மிளகாவா? <laughs> என்ன கொழுப்பா பத்துமா? இல்லையே இல்லையே.
சரி சரி விடு, நாலு முடி. அவ போட்ட காமெடியில தான் நானே சிரிச்சிட்டேன். கவலையெல்லாம் ஒரு நிமிஷத்துல மறந்து போச்சு. <laughs>
பொண்ணே, நீயும் எல்லா வேலையும் செய்ய பழகிக்கோ பொண்ணே. நாளைக்கு உன் மாமியா சொல்ற மாதிரி வச்சுக்காத. இந்த யூடியூப் யூடியூப்லாம் பார்த்து குழம்பு வைக்கிறாங்களே, இந்த மாதிரி பார்த்து சமையல் பண்ண பழகிக்கோ பொண்ணே.
அதுவும் ட்ரை பண்ணி பார்த்தேங்க்கா. நேற்று யூடியூப்ல சமையல் வீடியோ பார்த்து ரசம் வைக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணாங்க்கா. கடுகு எண்ணெயில் தாளிக்கவும் சொல்லிச்சுக்கா. அப்போ திடீர்னு ஆடு போட்டுட்டான். ஆடை ஸ்கிப் பண்ணிட்டு வர முன்னாடி கடுகு கருகி போச்சுக்கோ.
ஐயோ அப்படியா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது பொண்ணே. அப்ப நீ பெசாந்தி என் வீட்டுக்கு வந்துரு. நான் டெய்லி உனக்கு ரெண்டு ரெண்டு குழம்பா வைக்க சொல்லி தராத, அப்படியே பழகிட்டு வச்சிரு பொண்ணே.
ஆ சரிக்கோ, நாளையிலேருந்து வரோங்கோ.
எனக்கு ஒரு டவுட்டுக்கு ரொம்ப நாளா இருக்கு, அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்களேன்.
என்ன டவுட்டு நாலு முடி சொல்லு, அதை நான் கிளியர் பண்றேன்.
தூங்குறதுக்கு தூக்க மாத்திரை இருக்கிற மாதிரி எழுந்திருக்கிறதுக்கும் எழுந்திரி மாத்திரைன்னு ஒண்ணு இருக்கணும்ல, அது எந்த ஊர்ல கிடைக்கும், எப்படி வாங்கணும், எனக்கு ரொம்ப நாளா டவுட் பொண்ணு. அதை எங்க போய் வாங்கலாம்?
அது ரகசிய நாலு முடி, பக்கத்துல வா சொல்றேன்.
பக்கத்துல கூப்பிட்டு ரகசியமா சொல்ற அளவுக்கு நான் எவ்வளவு பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கேன். நாலு முடினா சும்மாவா? நாலு முடிக்கு உடம்பெல்லாம் மூளை.
வாடி வா,
ஆ பொண்ணே வந்துட்ட பொண்ணே, மெதுவா சொல்லு பொண்ணே. அப்புறம் பத்துமா பத்துமா கேட்டுட்டு போய் வாங்கிட போறா. நான் எனக்கு மட்டும் கேக்குற மாதிரி மெதுவா சொல்லு பொண்ணே.
சொல்றேன் சொல்றேன், உனக்கு இல்லாமையா நாலு முடி?
அம்மா, ஐயா அம்மா,
போய் தொல்லடி அந்த ஆள கேள்வி கேட்கிறாள கேள்வி நல்ல கேனப்பைய மாதிரி வந்துட்டா.
நாலு நல்ல எலும்பத்தான் வச்சிருக்கா, இந்த போடு போடுறா. இவ எந்த கடையில அரிசி வாங்குறா? இவ்வளவு தெம்பா இருக்கா? பொண்ணே அவளை விட்டு பொண்ணே, அவ பாவம் பொண்ணே. இதுக்கு மேல அடிச்சா அவ்வளவுதான்.
யாருக்கா இவளா பாவம்? இவளை அடிக்காம விட்டா நம்ம தான் பாவமாயிருவான்.
கரெக்ட் தான் பொண்ணு, நல்லா வச்ச நாலு நச்சுன்னு. பாவிங்க எவ்வளவு அடி வாங்கிட்டு தள்ளாடிட்டு நிக்கிற ஒருத்தியா வந்து கைய பிடிக்கிறாள்களா ஹெல்ப்புக்கு?
ஏடி ராணி, இங்க என்னடி பண்ற? வீட்டுல குழம்பு வைக்காம வீட்டு வேலை பார்க்காம எப்ப பார்த்தாலும் கதை பேசுறேன்னா மொதலா ஓடிடுவிய.
இது யாரு? ஐயோ இந்த ஆளா? எல்லாரும் பொண்டாட்டி அடி வாங்கினா சண்டைக்கு போவாங்க, ஆனா இந்த ஆளு சந்தோஷப்படுவான். இவங்கிட்ட எதுவும் நடக்காத மாதிரி காட்டிக்குவான். என்னங்க என்னங்க இந்த பக்கம்? ஏன் வீட்டுக்காரரு நான் இல்லாம கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டாரு. அதான் பாத்தியா பொண்ணு, உடனே என்ன தேடி ஓடி வந்துட்டாரு.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, வீட்டுல எல்லாம் போட்டது போட்டபடி இருக்கு, சமையலே பண்ணாம இருக்குட்டி. எனக்கு பசிக்குது, மத்தியானம் ஆயிட்டு இன்னும் இப்படி வெளியில உட்காந்து கதை பேசிட்டு அலையிற, அதுக்குதான் வந்தேன்.
யோ விவஸ்த கட்ட மனுஷா, வெளியில நாலு ஆள் இருக்கிறப்ப எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாது. வீட்டுக்கு வாய உன்னை நொறுக்குறேன்.
அட பாடி.
அங்க எங்க போறான்? அநியாயம் பண்றாமா.
சரோஜாக்கா, நீங்க இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? ஒரே அக்கப்போருக்கா வீட்டுல இவளை வச்சுக்கிட்டு டெய்லி சண்டை தான். ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிறா, ஒரு சோறு குழம்பு வைக்க மாட்டேங்கிறா. வீடு வீடா போய் அது தாங்க இது தாங்கன்னு வாங்கிட்டு வந்து கேவலப்படுத்துறாக்கோ.
ச்சே, ரோட்ல நின்னு இப்படி கேவலப்படுத்துறானே இவனை நம்ம வீட்டுக்கு கூட்டு போயிடணும், இல்லைன்னா நம்ம மானத்தையே வாங்கிடுவான். அப்பா வர்க்கீஸு, நானும் சொல்ல தப்பா செய்யறேன், எங்க என் பேச்ச கேக்குறாவா?
எல்லாம் என் தலை எழுத்துக்கோ. எங்க அம்மா கிட்ட சாய் பல்லவி மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கெட்டி வைமான்னு சொன்னதுக்கு சாம்பார்ல விழுந்த பல்லி மாதிரி இருக்கிற இவளை பிடிச்சு கட்டி வச்சுட்டாங்கக்கோ.
ஏங்க ரொம்ப ஓவரா பேசாதீங்க பாத்துக்கோங்க. உங்களெல்லாம் பார்க்காமலே நான்லாம் கல்யாணத்துக்கு ஓகே சொன்ன நான்லாம் தியாகி.
அடி பாடி, <laughs> உன்னை பார்த்த பின்னாலும் கல்யாணத்துக்கு ஓகே சொன்னடி, நான் தான் பெரிய தியாகி.
எம்மா சிரிப்பு தாங்க முடியல.
என்னங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க? உலகம் பூரா போய் தேடினாலும் என்னைய மாதிரி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு கிடைக்க மாட்டா.
எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு மறுபடியும் உன்ன மாதிரியே போய் ஒருத்திய தேடுறதுக்கு? தள்ளுடி, உன்கிட்ட போராடி போராடியே எனக்கு வயிறு பசிச்சுட்டு நான் போய் ஹோட்டல்ல சாப்பிட போறேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்க.
ஏண்டி அஞ்சு நிமிஷத்துல சோறு குழம்பு வைக்க போறியா?
சோறு குழம்பு வைக்க போறாங்களா? அதெல்லாம் இப்ப யாரு பண்ண போறா? எனக்கும் வயிறு பசிக்குது, இருங்க நானும் புடவைய மாத்திட்டு வரேன், ஹோட்டலுக்கு போகலாம்.
நீ எல்லாம் ஒரு காலமும் திருந்திக்க மாட்டடி, போடி அந்த ஆள.
போயா போ, எனக்கு என்ன சோறு கிடைக்காதா? நான்லாம் நாலு வீட்டுக்கு போய் கௌரவமா வாங்கி சாப்பிடுவையா? உன் கூட ஹோட்டல்ல வந்து சாப்பிடுறதுக்கு அப்படி சாப்பிட்டு போயிடலாம்.
அம்மாடியோ சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்குது.
சிரிங்கடி சிரிங்க, இதுக்கெல்லாம் அசரவ இல்லை அந்த நாலு முடி.